இனிய மதிய வணக்கம். பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு 2K love story லாஸ்டா நம்ம வந்து ட்ரெய்லர் லான்ச் பண்ணிட்டோம். இன்னைக்கு ஆடியோ லான்ச், அதுக்கு படம் முன்னாடி வந்துடும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பரபரப்பு எப்படி இருக்குன்னா, எல்லாரும் சொன்னாங்கல்ல, 6 மாசத்துக்குள்ள இந்த படத்தை வந்து இமான் சார் கொண்டு, இமான் சார் சொன்னார், 6 மாசத்துக்குள்ள சுசி சார் கொண்டு வந்துட்டாரு சார். இன்னைக்கு ஆடியோல இந்த ஃபங்க்ஷன் அப்போ 1:30 மணிக்கு ஆரம்பிக்கிறோம் சார் அப்படின்னு நான் வந்து இந்த ஈவெண்ட் டீம்ஸ் எல்லாம் சொல்லி எங்க டீம்ஸ் சொன்னேன். கரெக்டா 1:30 மணிக்கு ஸ்டேஜ் இதெல்லாம் ரெடியா இருக்கணும்னா 12:45 கால் பண்ணிட்டு சார், 1 மணிக்கெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணுங்க அப்படின்னு. நான் வந்து என்னடா இது எங்க ரெடி பண்றது, அங்க இருந்து கால் பண்ணிட்டு சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க, ரிலீஸ் பாக்ஸ் கொண்டு வாங்க, இந்த போடியம் பேனரை கொண்டு வாங்க அப்படின்னு எல்லாரையும் பதட்டமா சொல்றேன். ஏன்னா ஓடி வந்துட்டாங்க எல்லாரும். கரெக்டா 1:15 ஆரம்பி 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 இருக்கு சார், பேனர் வரல சார், பேக்ட்ராப் வரல சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சார் நீங்க மேடையில அது போயிட்டே இருக்கும்போது ஸ்க்ரீன் போகும்போது நீங்க ஸ்டேஜ்ல ஒட்டுங்க, அங்க வந்து ஆடியோல இது சிடி ரெடி பண்ணுங்க அப்படின்னு. இதுதான் சுசிகாரனுடைய பேரலல் ஒர்க்கிங். அதாவது இன்னைக்கு ஒரு சினிமா எடுக்கிறத ஒரு ராக்கெட் சென்ஸா எடுத்துக்கிட்டு 3 வருஷம் 4 வருஷம் இழுத்தடிச்சு ப்ரொடியூசர்ஸை ரொம்ப கஷ்டப்படுத்தி பட்ஜெட்டை கூட்டிட்டு கடைசியில படமா வரும்போது பல பேர் கமெண்ட் பண்ற மாதிரி எல்லாம் இல்லாம ஒரு குறுகிய காலத்துக்குள்ள அவர் என்ன கதை எடுக்கணும்னு நினைச்சாரோ அதை அழகா குவாலிட்டியா எடுத்து பேரலா பல விஷயங்கள் பண்ணி, விக்னேஷ் இந்நேரம் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் எப்படி நடக்குதுன்னு, ஆண்டனி பாக்யராஜ் சொன்ன மாதிரி எப்படி எல்லாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடக்கும்னு, எப்படி நடக்கும்னு சொல்லிடுற. சில இயக்குநர்கள் என்ன பண்ணுவாங்க, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒன்னொன்னா ஒன்னொன்னா ஃபர்ஸ்ட் எடிட் பண்ணுவாங்க. ஃபுல்லா எடிட் பண்ண பிறகுதான் உட்காந்துட்டு அதுல என்ன அடுத்த கட்டம் அப்படின்னு சார் வந்து எடிட் போயிட்டே இருக்கும், ஒரு ரீல் ஒரு ரீல் டப் போயிட்டே இருக்கும், ஒரு ரீல வந்து டிஐ கொடுத்துட்டு ஒரு ரீல பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்துட்டு படத்தை வந்து உடனே 3 மாசத்துல கூட கொண்டு வர முடியும். ஏன்னா அகத்தியன் சார் என்கிட்ட ஒரு இதை சொன்னார், அவருடைய படம் எல்லோராலும் பாராட்டப்பட்ட கோகுல் துளசி படம் வந்து ஷூட்டிங் ஆரம்பிச்சு 72வது நாள் ரிலீஸ் பண்ணார். எல்லாமே பாசிபிள். 72வது நாள் திரையரங்குல படம் வந்ததுதான். ஸோ சுசி சார் அந்த மாதிரி பண்ண முடியும். அவருக்கு தேவை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரொடியூசர், கம்ப்ளீட் டீம் இருந்தா 72 நாள்ல 65 நாள்ல படத்தை கொண்டு வந்து ரிலீஸே பண்ணிடுவாரு. அந்த அளவு பிரமாதமா இந்த படத்துக்கான ஒரு டெடிகேட்டடான உழைப்பு, அந்த பரபரப்பு இருக்குல்ல, அதை பார்த்து நானே அப்படியே பயந்துட்டேன், ஐயோ அப்பா இவ்வளவு பரபரப்பு நம்மளால மேனேஜ் பண்ண முடியுமா தெரியல அப்படின்னு. ஆனா இந்த ப்ரொமோஷன்ஸ்ல 2 நாளா வந்து அவர் எல்லா இன்டர்வியூல உட்கார்ந்து படத்தை பத்தி பேசி அதுக்கான படத்துக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணமோ, எவ்வளவு பெரிய பெரிய ஹிட் படம்லாம் கொடுத்திருக்காரு, பெரிய நடிகர்கள் எல்லாம் படம் பண்ணியிருக்காரு. ஆனா ஒரு புதுமுகங்களை வச்சு அந்த படத்துக்கு இவ்வளவு டெடிகேட்டடா உட்கார்ந்து ப்ரோமோட் பண்ணி 2 நாளா எல்லா இன்டர்வியூவும் கொடுத்துட்டு, அதை விட முக்கியமா நெக்ஸ்ட் 3 டேஸ் வந்து காலேஜ் ஈவெண்ட் எல்லாம் பிளான் பண்ணிட்டாரு. எனக்கு கால் வந்துட்டே இருக்கும், வாய்ஸ் மெசேஜ் வந்துட்டே இருக்கும், சார் அந்த காலேஜ் ஈவெண்ட் பண்றேன், அந்த காலேஜ் ஈவெண்ட் பண்றோம், நீங்க இதை ரெடி பண்ணுங்க, அதை ரெடி பண்ணுங்க, எனக்கு இது பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்க. நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு இயக்குனர் இவ்வளவு இன்வால்வ்டா பேஷனேட்டா ஒரு படத்துக்கு பண்ணும்போது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா அதை மார்க்கெட் பண்ற ஒரு கம்பெனியா ஒரு பர்சன்டேஜ் கூட நோ சொல்லக்கூடாதுன்னு நான். அதனால அவர் என்ன சொன்னாலும் done sir, done sir, done sir. அவர் வந்து இப்போ அடுத்த 3 நாட்கள் இல்ல 5 நாட்களும் ப்ரொமோஷன்ல ஃபுல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி கோயம்புத்தூர், மதுரை எல்லா காலேஜுக்கெல்லாம் போய் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட எல்லாம் பழகி அவங்களோட இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணி, அது வேற ஒன்று சொன்னாரு, சார் இந்த படத்தை நான் போட்டு காமிச்சு நான் பேச போறேன் ஸ்டூடெண்ட்ஸ். அதாவது ஜென்ரலா என்ன பண்ணுவாங்க, ட்ரெய்லர் டீசரை போட்டு காமிச்சு இந்த படம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க. சார் என்ன சொன்னாரு, இப்ப வந்து திடீர்னு கால் பண்ணாரு, இப்போ காலையில பயோலா காலேஜ்ல 300 பேர் பார்க்க போறாங்க, 30ஆம் தேதி அரேஞ்ச் பண்ணுங்க, ஷோலாம் அரேஞ்ச் பண்ணுங்க, நான் உடனே அது பிறகு நான் வந்து பேசுறேன். அந்த கமிட்மெண்ட், அந்த கான்பிடன்ஸ் இந்த அதுதான் வந்து சுசி சாருடைய ஸ்பெஷலா பாக்குற வாழ்த்துக்கள் சுசி சார். இது வந்து மிகப்பெரிய தைரியம், மிகப்பெரிய கான்பிடன்ஸ் உங்களுக்கு இருக்கிறது தான். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நான் காமிச்சிட்டு அவங்களோட ஒப்பீனியன் எடுத்துட்டு நான் படத்தை ரிலீஸ் பண்றேன்னு சொல்லி வரீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். விக்னேஷ், முதல் படம் உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த அனுபவத்தோட நீங்க அடுத்தடுத்து படம் பண்ணும்போது இன்னும் சிறப்பா வரும் உங்களுக்கு. ஆனா இந்த அனுபவமே உங்களை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனிதரா மாத்திரும். எவ்வளவு பெரிய சேலஞ்சஸ் இருக்கு இங்க, ஒரு நெட்வொர்க்கா இந்த பிசினஸ் எடுக்கிறது எவ்வளவு சேலஞ்சு, என்னென்ன மாதிரி பிரச்சனை, இங்க செலவு பண்றதுதான் மிக ஈஸி, பணம் எடுக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். சினிமால அவ்வளவு பெரிய கஷ்டம், அவ்வளவு ஈஸியா வியாபாரம் பண்ண முடியாது. ஒரு பெரிய பட்ஜெட் பெரிய ஸ்டார் படம்னா உங்களால ஈஸியா சில விஷயங்கள் வித்துற முடியும், டேபிள்லயே ப்ராஃபிட் சம்பாதிக்க முடியும். மீதி எல்லாமே ரொம்ப ரொம்ப கஷ்டம். அன்லெஸ் the film super டூப்பரா இல்லாம இருந்தாதான் இவங்க வந்து ஏதாவது வியாபாரம் பேசுவாங்க கொஞ்சம் பேரு, இல்லைன்னா வரக்கூட மாட்டாங்க. இப்போ அவ்வளவு பெரிய சேலஞ்சான ஒரு இண்டஸ்ட்ரியில நீங்க வந்திருக்கீங்க. உங்களுக்கு உங்களோட முயற்சி பெரிய வெற்றி அடையணும். இந்த நேரத்துல ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் தான் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இன்னைக்கு நேற்று வந்து பெரிய பரபரப்பு இங்கெல்லாம் இண்டஸ்ட்ரி ஃபுல்லா ஆல் ஓவர் இந்தியா. என்னன்னா, மலையாளம் சினிமா ஜூன் 1ல இருந்து shutdown பண்ண போறாங்க. ரிலீஸே பண்ணக்கூடாது, படங்கள் எடுக்கக்கூடாது, படங்கள் தயாரிக்கக்கூடாது. 90%, 90% படங்கள் மலையாள சினிமால நம்ம எல்லாம் பாராட்டுறோம், மலையாள சினிமா சூப்பர் டூப்பரா இருக்குது. அந்த இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்க எல்லாம் இனிமே படம் எடுக்க வேணா, டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேணா, அவ்வளவு பெரிய சிக்கல்களை மலையாள சினிமா சந்திச்சுட்டு 90% படங்கள் தோல்வி அடைஞ்சிட்டு இவ்வளவு பெரிய தோல்விகளை இந்த இண்டஸ்ட்ரி சமாளிக்க முடியாதுன்னு அவங்க பேசுறாங்க. tamil cinema கடந்த வருஷம் நாங்க வந்து ஒரு புத்தகம் ட்ரெயின் கேட் ஒரு காப்பி கூட வந்திருக்கோம். 93% படங்கள் தோல்வி, 7% தான் கடந்த வருஷம் வெற்றி. அப்போ இவ்வளவு பெரிய சேலஞ்சான ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு படக்குழு அவங்களுடைய மிகப்பெரிய முயற்சியோட ஒரு படத்தை கொண்டு வராங்க. பெரிய லெவல்ல மார்க்கெட் பண்ணி அதை கொண்டு வந்து ரீச் பண்ணணும் ட்ரை பண்ணும்போது உங்களால முடிஞ்ச மேக்ஸிமம் சப்போர்ட் நீங்க பண்ணி கொடுக்கணும்னு ஒரு உரிமையோட உங்களை கேட்டுக்கிறேன்.